இந்த ஒரு IAS அதிகாரியினுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மிகவும் பெருமிதத்தோடு இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு பெண்ணாக வாழ்க்கையில என்ன நினைக்கிறோம்னா, எந்த ஒரு லட்சியத்தை சாதிக்கணும்னாலும் திருமணத்திற்கு முன்னதாகவே சாதித்தால் தான் முடியும். இல்லைன்னா திருமணத்தோடு ஒரு பெண்ணினுடைய கனவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது என்பது சாமானியமாக ஒரு சமுதாயத்திலே நிலவுகின்ற ஒரு கருத்து. ஒரு கனவை நினைவாக்க வேண்டிய பொறுப்பு கனவு கண்டவருக்கு தான் இருக்கிறது தவிர வேறு யாருக்குமே கிடையாது. கருவுற்றிருந்த சந்தர்ப்பத்திலும் கூட IAS ஆக முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு ஊட்டினார். ரொம்ப பெருமையோடு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த ஒரு IAS அதிகாரியினுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மிகவும் பெருமிதத்தோடு இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்க வருவாங்க, மேடம் நீங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி IAS ஆனீங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த ஒரு அட்டம்ப்ட்ல IAS ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ், ஐபிஎஸ், IAS அதிகாரியா உங்க முன்னாடி இருக்காரு பாருங்க, அவருடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் ஒரு ஆறு மாசத்துல எனக்கு கொடுத்ததுனாலதான் ஒரே அட்டம்ப்ட்ல என்னால கூட IAS ஆக முடிஞ்சு. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில பண்ற மிஸ்டேக் இருக்கு பாருங்க. ஆட்டோபயோகிராஃபி ஏன் படிக்கணும்னு உங்களுக்கு சொல்றேன்னா, என்னென்ன ஒரு தவறுகள் இருக்குதோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு பிறருடைய அனுபவங்களிலிருந்து கிடைக்கும் என்பதற்கு இந்த புத்தகம் மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கு. இந்த ஒரு IAS அதிகாரியினுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மிகவும் பெருமிதத்தோடு இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
புத்தகத்தின் மூலம் வருகின்ற வருவாயை முழுக்க முழுக்க ஏழை எளிய மாணவர்களின் கல்வி நலனுக்காகவும் வாழ்வியல் முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்துவோம் என்பதை நான் உங்களுக்கு பதிவு செய்து கொள்கின்றேன்.